இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் நீட் தேர்வு நடந்தபோது வெளிநாட்டில் இருந்த மாணவனுக்காக இங்கு மூன்று மாநில மையங்களில் ஆள்மாறாட்டம் செய்து தேர்வு எழுதி மோசடி நடந்து இருக்கிறது. ஆனால் தமிழக நீட் தேர்வு மையங்களில் தேர்வு எழுத வருபவர்களின் தாலியை கூட கழற்றுமாறு கட்டாயப்படுத்துகிறார்கள் என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி புகழேந்தி கேள்வி எழுப்பியுள்ளார். நூறு கோடி நில மோசடி வழக்கில் அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் தலைமறைவாக உள்ள நிலையில் அவரது ஆதரவாளர்கள் வீட்டில் சிபிசிஐடி போலீசார் சில நாட்களுக்கு முன் சோதனை நடத்தினர். இதேபோன்று கரூரில் எம் ஆர் விஜயபாஸ்கரின் ஆதரவாளர் வீட்டில் சிபிசிஐடி போலீசார் மீண்டும் சோதனையில் ஈடுபட்டு உள்ளனர். பிரதமர் நரேந்திர மோடி கடந்த எட்டாம் தேதி ரஷ்யா மற்றும் ஆஸ்திரியா நாடுகளுக்கு அரசுமுறை பயணம் மேற்கொண்டிருந்தார். இரு நாடு தலைவர்களை சந்தித்த பிரதமர் மோடி முக்கிய ஆலோசனைகளில் கலந்து கொண்டார். இதைத் தொடர்ந்து இரு நாட்டு பயணத்தை முடித்துக் கொண்டு பிரதமர் மோடி இன்று காலை நாடு திரும்பினார். டி டுவெண்டி உலகக்கோப்பை வென்ற இந்திய அணிக்கு பி சி சி ஐ பரிசுத் தொகை அறிவித்தது. இதில் பயிற்சியாளர் ராகுல் டிராவிட்டுக்கு ஒதுக்கப்பட்ட தொகையை அவர் முழுமையாக ஏற்க மறுத்து பாதி தொகையை மட்டும் பெற்றுக் கொள்வதாக தெரிவித்தார். டிராவிடின் இந்த செயலை ஆனந்த் மஹிந்திரா வெகுவாக பாராட்டி எக்ஸ் தளத்தில் பதிவிட்டு உள்ளார். ஆஸ்திரியாவிற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட பிரதமர் மோடி அங்குள்ள இந்தியர்கள் மத்தியில் பேசினார். அப்போது பல ஆயிரம் ஆண்டுகளாக நாம் நமது திறமை, அறிவை பகிர்ந்து வருகிறோம். நாம் உலகிற்கு புத்தரை கொடுத்துள்ளோம், யுத்தத்தை கொடுக்கவில்லை. இந்தியா எப்போதும் அமைதி மற்றும் வளர்ச்சியை கொடுக்கிறது என்று தெரிவித்தார். எலான் மஸ்கின் நியூராலிங்க் நிறுவனம் மனித மூளையில் சிப் பொருத்தும் ஆய்வில் மும்முரம் காட்டப்போவதாக தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டு துவக்கத்தில் ஒருவரின் மூளையில் சிப் பொருத்திய நிலையில் அவர் நியூராலிங்க் எதிர்பார்த்ததை விட சிறப்பாக செயல்படுகிறார். இதைத் தொடர்ந்து எலான் மஸ்க் இந்த திட்டத்தில் அதிக கவனம் செலுத்த இருப்பதாக தெரிவித்தார். யூரோ கோப்பை கால்பந்து தொடரின் அரையிறுதிப் போட்டியில் நெதர்லாந்து மற்றும் இங்கிலாந்து அணிகள் மோதின. இந்த போட்டியில் இங்கிலாந்து அணி வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றது. இறுதிப் போட்டியில் ஸ்பெயின் மற்றும் இங்கிலாந்து அணிகள் மோத உள்ளன. அமெரிக்காவில் நடைபெறும் கோபா அமெரிக்கா கால்பந்து தொடரின் இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் உருகுவே மற்றும் கொலம்பியா அணிகள் மோதின. இந்த போட்டியில் கொலம்பியா அணி வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளது. இறுதிப் போட்டியில் அர்ஜென்டினா மற்றும் கொலம்பியா அணிகள் மோதுகின்றன.